வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டிருப்பது இலந்தை மரம். இலந்தை மரம் காடு மேடு எல்லா இடங்களையும் சகஜமாக வரக்கூடிய ஒரு குத்து செடிதான். குத்து மரம், இலந்த மரம் சின்னதாக வளரும். இது எதற்கு பயன்படுகிறது என்றால், சில வாஸ்து தோஷங்களால் சில வீடுகளில் வாரிசு இன்மை ஏற்படும். அப்படி வாரிசு இன்மை ஏற்படும் பொழுது இந்த இலையில் ஒரு கைப்பிடி எடுத்து அதனுடன் பத்து குறுமிளகு, ஒரு நான்கைந்து வெள்ளை பூண்டு இவை வைத்து அரைத்து அதை காலை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர குழந்தை பேறு கிடைக்கும். அந்த தோஷமானது விலகும். சில வாஸ்து தோஷங்களின் குறைபாடுகளால் ஏற்படுகின்றவை நிவர்த்தி அடையும். நன்றி, வணக்கம். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம்.